ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் சமீபத்தில் நடந்த சில சம்பவங்களை பார்க்கலாம். இது எல்லாமே ஒரு விழிப்புணர்வு தகவலுக்காக தான். இது போன்ற சம்பவங்களை வந்து யாரும் வந்து ஈடுபடக்கூடாது அப்படின்றதுக்காக தான். மேலும் வந்து சில புதிய சேவைகள்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க, அதெல்லாம் பார்க்கலாம். சென்னை விமான நிலையத்தில் போலி பாஸ்போர்ட்டில் பயணிக்க முயன்ற இலங்கையை சேர்ந்த கணவன் மனைவி வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அதாவது சென்னையிலிருந்து இலங்கை தலைநகர் கொழும்பு செல்லும் விமானம் வந்து புறப்பட தயாராக கொண்டிருந்தது. பயணிகளுடைய பாஸ்போர்ட் உள்ளிட்ட ஆவணங்களை வந்து குடியுரிமை அதிகாரிகள் வந்து சோதனை செய்து அனுப்பி கொண்டிருந்தனர். அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தமிழ்நாட்டில் இருந்து ஒரு கணவன் மற்றும் மனைவி வந்து விமானத்தில் பயணம் செய்வதற்காக வந்தனர். இந்திய பாஸ்போர்ட்டு வைத்திருந்த அவர்கள் இலங்கை தமிழர்கள் போல் பேசியதால் அவர்கள் மீது அதிகாரிகளுக்கு வந்து சந்தேகம் ஏற்பட்டது. இதனை அடுத்து இருவரிடமும் தீவிர சோதனையை வந்து நடத்திருக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவர்கள் இலங்கையை சேர்ந்தவர்கள் என்பதை மறைத்து போலி ஆவணங்கள் மூலமாக ஏஜென்ட்டுகளிடம் பணம் கொடுத்து இந்திய பாஸ்போர்ட்டை பெற்றிருப்பது தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து இருவரும் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் போலீசார் வந்து தொடர்ந்து வந்து விசாரணை வந்து நடத்தி வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது போலி பாஸ்போர்ட்டில் வந்து யாரேனும் வந்து வேறு நாடுகளுக்கு வந்து செல்ல முயன்றால் அவர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள், கடுமையான நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும் அப்படின்றது தான் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா, அதாவது சென்னை விமான நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வசதிகள்லாம் வந்து இப்போ ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதே மாதிரி நிறைய வந்து மேம்பாடெல்லாம் வந்து செய்து இருக்கின்றனர் பயணிகளுடைய வசதிக்காக தான். ஸோ இதனால் பயணிகள் எல்லாம் மகிழ்ச்சியில் அடைந்துள்ளனர். அதாவது சென்னை விமான நிலையத்தில் முதல் முறையாக பயணிகளே வந்து தங்களுடைய லக்கேஜுகளை தானியங்கி எந்திரம் மூலமாக சோதனை செய்துவிட்டு விமானத்தில் வந்து ஏற்றிக்கொள்ளும் வசதி வந்து அறிமுகம் வந்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வசதி காரணமாக சோதனை என்ற பெயரில் பயணிகள்லாம் வந்து நீண்ட நேரம் வந்து காத்திருக்க வேண்டிய ஒரு அவசியமே வந்து கிடையாது. அது இந்தியாவுடைய மிகவும் முக்கியமான விமானங்களில் விமான நிலையத்திலே ஒன்று நம்ம சென்னை விமான நிலையம். சென்னையில் இருந்து உலகின் பல்வேறு நாடுகளுக்கு விமானங்கள் தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகின்றன. இந்தியா முழுவதுக்கும் கூட வந்து இங்கேருந்து நிறைய அதாவது டொமஸ்டிக் ஃப்ளைட்லாம் வந்து இயக்கப்பட்டு வருகின்றன. இந்தியாவுடைய மிகவும் பிஸியான விமான நிலையங்களில் தான் சென்னை விமான நிலையம் வந்து ஒன்று அப்படின்றதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அதாவது பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுமூகமான சேவைகளை வந்து வழங்குவதற்காக புதிய வசதி, அதாவது லக்கேஜுகளை வந்து அவங்களே வந்து பயணிகளே வந்து சோதனை வந்து செய்து கொள்ளலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ indigo flight பேசஞ்சருக்கு தான் வந்து ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தின்னு அப்படியே சொல்லலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது சென்னை உள்நாட்டு விமான நிலையத்தில் டெர்மினல் ஒன்றிலிருந்து புறப்படும் இண்டிகோ ஏர்லைன்ஸ் விமான பயணிகளுக்கு அதிநவீன கூடுதல் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை இங்கிருந்து பயணிகள் தங்கள் லக்கேஜுகளை பாதுகாப்பு சோதனைகளை நடத்தி விமானத்தில் ஏற்றுவதற்கு இனி நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியதில்லை. அங்கு அமைக்கப்பட்டுள்ள தானியங்கி எந்திரங்கள் மூலமாகவே தங்களுடைய லக்கேஜுகளை பயணிகளை ஸ்கேன் செய்து பரிசோதனை செய்து கன்வேயர் பெல்ட் மூலமாக விமானங்களில் ஏற்றுவதற்கு செல்ஃப் பேக்கேஜ் டிராப், அதாவது எஸ்பிடி என்ற புதிய திட்டத்தை வந்து செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது பாஸ்ட்ராக் எனப்படும் இந்த புதிய நவீன முறை சென்னை விமான நிலையத்தில் தான் முதன்முறையாக வந்து செயல்பாட்டுக்கு வந்து வருகிறது. இந்த வசதி உள்நாட்டு விமான நிலைய புறப்பாடு பகுதியில் பாதுகாப்பு சோதனை கவுண்டர்கள் அறுபதுலேருந்து அறுபத்தி மூணு வரையில் தானியங்கி சிறப்பு கவுண்டர்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சோதனை கவுண்டரை பொறுத்தவரை ஊழியர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, எந்திரம் மட்டுமே இருக்கும். இதில் பயணிகள் வந்து நேரடியாக தங்களுடைய லக்கேஜ்களை வைத்துவிட்டு தங்களுடைய பயண டிக்கெட்டு, அதே மாதிரி பிஎன்ஆரை வந்து பதிவு வந்து செய்ய வேண்டும். உடனடியாக தானியங்கி முறையில் அவர்களுக்கு போர்டிங் பாஸ் வந்து வரும். பயணி அந்த போர்டிங் பாஸ் எடுத்து அங்குள்ள மற்றொரு எந்திரத்தில் ஸ்கேன் செய்ய வேண்டும். உடனடியாக அந்த லக்கேஜ்களை பாதுகாப்பு காரணங்களுக்காக என்னென்ன பொருட்களை எடுத்து செல்லக்கூடாது என்ற விவரங்கள் கூட வந்து அப்போ வந்து திரையில் வந்து தெரியும். அதனை பார்த்த பின்னர் விமானத்தில் பயணிக்க போகும் பயணி அந்த இயந்திரத்தில் உள்ள பட்டன்கள் மூலம் ஓகே கொடுக்க வேண்டும். அதாவது எந்த ஒரு தடை செய்யப்பட்ட பொருட்கள் உங்ககிட்ட இல்லைன்னா ஓகே நீங்கள் கொடுத்துடலாம். அதோடு வந்து தான் எடுத்து செல்லும் லக்கேஜ்களுடைய எண்ணிக்கை குறித்தும் பதிவு செய்ய வேண்டும். இதனை அடுத்து பயணிகள் லக்கேஜுகளில் ஒட்டுவதற்கான டேக்குகள் எந்திரத்திலிருந்து வரும். பயணி அந்த டேக்குகளை எடுத்து தங்கள் லக்கேஜுகளில் ஒட்டுவதோடு அதன் பின்பு லக்கேஜுகளை அருகில் உள்ள கன்வேயர் பெல்ட்டில் வைத்துவிட்டால் பயணிகளுடைய லக்கேஜுகள் விமானத்தில் ஏற்றுவதற்கு தானாகவே வந்து கொண்டு செல்லப்படும். இந்த ஃபாஸ்ட்ராக் முறை காரணமாக இனி சென்னை விமான நிலையத்தில் பயணிகள் நீண்ட வரிசையில் அதிக நேரம் காத்திருக்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. பயணிகள் காத்திருக்காமலே இனி எளிதாக விமானங்களை வந்து பயணிக்க முடியும். டெர்மினல் ஒன்றிலிருந்து புறப்படக்கூடிய இண்டிகோ விமான பயணிகளுக்கு மட்டுமே அமல்படுத்தப்பட்டுள்ள இந்த முறை விரைவில் மற்ற விமான நிறுவன பயணிகளுக்கும் செயல்பாட்டுக்கு வரப்பட உள்ளதாக வந்து தகவல்கள் வந்து வெளியாகி உள்ளது. ஸோ இதனால் இண்டிகோ விமானத்தில் பயணிக்க இருக்கும் பயணிகளுக்கு வந்து இது ஒரு ஆனந்தமான ஒரு செய்தி.